Hi viewers, welcome to sengai samayal. இன்றைக்கி என்னுடைய ஃப்ரிட்ஜில் ஒரு பக்கத்தை தான் காமிக்க போகிறேன். இது டோர் செக்ஷன். டோரில் இருக்க ஒரு ரேக் பற்றினது தான். இந்த ரேக்கில் ஒரு 12 set of glass jar வச்சுருக்கேன். அந்த எல்லா ஜாருமே எம்டியாகவே இருக்குது ஒரு மாத காலமாக. காரணம் என்னுடைய சோம்பேறித்தனம். இன்றைக்கி பண்ணலாம் இன்றைக்கி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணுறதில்ல. அதனால் காலையில் டிசைட் பண்ணிட்டேன், இந்த எம்டி ஜாரில் நம்ம ஃபில் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அப்படி என்னத்தை தான் ஃபில் பண்ணுவேன் பார்க்கலாமா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கூல் போகும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பவுடர்லாம். இதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி. இதில் நான் அரைச்சது பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு 200 கிராம். இதோட தேவை எனக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அடிக்கடி என் பையன் பொட்டேட்டோ ஃப்ரை கேட்குறானா அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டோமா செஞ்சோமா போனோமான்னு இருக்கலாம். இப்போ அது இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்காக தான் இப்போ இறங்குனதே நான். ஸோ அதை அரைச்சி வைக்கிறதுக்காக முதல்ல ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஜீரகம், அப்புறம் மிளகு, அப்புறம் கொத்தமல்லி. இது எல்லாமே 200 கிராம் தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி தனியாக ஆற வச்சுட்டேன். ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி, கொத்தமல்லி தூளே போதும். நம்ம ஒரு புளிசாதம் பண்ணுறதுக்கும் ஒரு சாம்பார் கொதிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாவே போதும், சூப்பராகிடும். ஸோ எல்லாத்தையும் தனித்தனியாக ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த பாட்டிலில் ஃபில்லப் பண்ணும்போது செம்ம ஹாப்பினஸ் எனக்கு. ஏன்னா ஒரு பெரிய வேலையே சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கே தெரியாமல் சில வேலைகள்லாம் பெண்டிங்லேயே இருக்கும், அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு சொல்லிட்டு. அது ரொம்ப தப்பு. நினைக்கும் போதே பண்ணிடுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடர்லாம் எப்போ தெரியுமா யூஸ் ஆகும்? நல்ல பீக் டைமில், சம்டைம்ஸ் நமக்கு டைமே இருக்காதோ அந்த டைமில், கரண்ட்டு போன டைமில், அப்போல்லாம் இந்த பவுடர் நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜார்ஸ் எல்லாமே நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். சின்னதாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, நிறைய ஃபில்லப் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த விளாக் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.